قال النبي صلى الله عليه وسلم إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அகில உலகத்தையும் படைத்து பாதுகாத்து பராமரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவனாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்தவனாகவும், நமது உயிரிலும் மேலாக நாம் மதிக்க வேண்டிய நபிகள் நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்தை சாற்றியவனாகவும் எனது ஜும்மாவுடைய உரையை துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கடமையாக்கிய இந்த ஜும்மாவுடைய தொழுகையை அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வழியில் காட்டி தந்தார்களோ அவ்வழியில் தான் தொழ வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு நாம் எல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த நேரத்திலே சஹாபாக்களின் தியாகம் என்ற தலைப்பின் கீழ் சில கருத்துக்களை, சில செய்திகளை உங்கள் முன்னால் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். பொதுவாக சஹாபாக்களின் தியாகம் என்று சொன்னால் இந்த தலைப்பை நாம் நிறைய முறை கேட்டிருப்போம், பேசியிருப்போம். நாம் பிறருக்கு தாவா செய்யும் போது இந்த தியாக விஷயங்களை பேசாமல் தாவா செய்திருக்க மாட்டோம். அதே போல எந்த ஒரு தலைப்பாக இருந்தாலும் சஹாபாக்களுடைய தியாகம் அதில் சேராமல் இருக்காது. இப்ப நிறைய கேட்ட, நிறைய பேசப்பட்ட இந்த விஷயத்தை திரும்ப பேசும்போது நமக்கு ஒரு சலுப்பு வரலாம். ஆனால் அந்த சலுப்பை, அந்த சோர்வை நாம் ஒரு ஓரமாக வைக்கணும். சஹாபாக்களின் தியாகத்தை திரும்ப திரும்ப பேசுகிறோமே, அப்படி என்ன தியாகம் அது, அதனுடைய அந்த தியாகத்தினுடைய ஆழம் என்ன என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், என்னுடைய தோழர்களை நீங்கள் திட்டாதீர்கள், என்னுடைய சஹாபாக்களை நீங்கள் திட்டாதீர்கள். ஏனென்றால் நீங்கள் உஹது மலையளவு தர்மம் செய்வீர்கள். சஹாபாக்கள் அல்லாத மக்களை பார்த்து, நம்மை பார்த்து, இன்னும் நம்மை போன்று கியாம நாள் வருகிற வரை வருகிற முஸ்லிம்களை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் உஹது மலையளவு தர்மம் செய்வீர்கள். ஆனால் என்னுடைய தோழர்கள் சஹாபாக்கள் இருக்கிறார்களே, அவர்கள் ஒரு கையோ அல்லது பாதியோ, அதில் பாதியோ தான் தர்மம் செய்வார்கள். ஆனாலும் அவர்கள் செய்கிற தர்மத்திற்கு உங்களுடைய தர்மம் ஈடாகாது. அவங்க ஒரு கையோ அல்லது பாதியோ தான் செஞ்சிருப்பாங்க, நீங்க உஹது மலை அளவு செஞ்சிருப்பீங்க. மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம். ஆனாலும் கூட உங்களுடைய தர்மம் அவர்களுடைய தர்மத்தின் நன்மையை முந்திவிடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எவ்வளவு தியாகமா இருக்கும், எவ்வளவு ஆழமான தியாகமா இருக்கும். அவ்வளவு ஆழமான தியாகத்தை நாமும் செய்தால், நாம் ஒரு கையளவு செஞ்சா போதும்.
வெறும் சஹாபாக்களுக்கு மட்டும் ரசூலுல்லாஹ் இந்த விஷயத்தை சொல்லல. ஆழமான தியாகம், ஆழமான நம்பிக்கையோடு, உறுதியான நம்பிக்கையோடு அந்த தியாகத்தை நாம் செய்தால், நாமும் ஒரு கையளவு செய்தாலே போதும். அப்படி என்ன அவர்கள் ஆழமாக செய்து விட்டார்கள் என்று சொன்னால், பொதுவாக மனிதனுடைய அடிப்படை தேவை என்று சொன்னால் நாம் எதை சொல்லுவோம்? ஆறாவதுல படிச்சிருப்போம். ஆறாவது பாட புத்தகத்திலேயே அடிப்படை தேவைகள் என்ன என்று கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. உணவு, உடை, இருப்பிடம், இது மூன்றும் தான் மனிதனுடைய இயற்கை அடிப்படை தேவை. இந்த அடிப்படை தேவை எங்கெல்லாம் நிராகரிக்கப்படுகிறதோ, எங்கெல்லாம் புறக்கணிக்கப்படுகிறதோ, அங்கெல்லாம் புரட்சிகளும் போர்களும் கிளர்ச்சிகளும் ஏற்படும். உலக வரலாற்றில் நீங்க எப்போ புரட்சி ஏற்பட்டது, கிளர்ச்சி ஏற்பட்டது, அதை எல்லா வரலாறுகளையுமே பார்த்தீங்கன்னா, பிரெஞ்சு புரட்சியா இருக்கட்டும், வியட்நாம் புரட்சியா இருக்கட்டும், சுதந்திர காலத்துல ஒரு 5 வருடங்களுக்கு முன்னால் நம்ம இந்திய சுதந்திரமே ஏறத்தாழ 200 ஆண்டுகளாக போராடினாலும் கூட சுதந்திரம் அடைவதற்கு ஒரு 5 வருடங்களுக்கு முன்னால் தான் சூடு பிடிக்க ஆரம்பிச்சது. அது எந்த புரட்சின்னா பெங்கால் பட்டினின்னு சொல்லுவாங்க. அந்த பெங்கால் பஞ்சத்துக்கு பிறகுதான் ஆங்கிலேயருக்கு எதிராக அதிகமான மக்கள், இந்தியா முழுவதுமான மக்கள் போராட ஆரம்பித்தார்கள். அப்போ புரட்சி, பஞ்சம், உணவு, உடை, இருப்பிடம் எங்கெல்லாம் மறுக்கப்படுகிறதோ, மனிதனின் அடிப்படை தேவைகள் நிராகரிக்கப்படுகிறதோ, அங்கெல்லாம் கிளர்ச்சியும் புரட்சியும் ஏற்படும். மனிதன் எதை வேணா பொறுத்துக்குவான், அடிப்படை தேவை போறதை பொறுத்துக்கவே மாட்டான். பாலஸ்தீனத்துல மக்கள் போராடுகிறார்களே, உயிரே போனாலும் விட மாட்டோங்கிறார்களே இருப்பிடத்திற்காக. எங்களுடைய இருப்பிடத்தை நீ எப்படி ஆக்கிரமிக்கலாம்? நாங்க உனக்கு படுக்க இடம், உட்கார இடம் கொடுத்தா நீ எங்க இடத்தையே நீ இல்லாம ஆக்குவியா என்றதெல்லாம் உயிரே போனாலும் பரவாயில்லன்னு நின்று போராடுறார்கள். இப்படி எந்த போராட்டம், எந்த புரட்சி, எந்த கிளர்ச்சி எடுத்துட்டாலும் மனிதன் அவனுடைய அடிப்படை தேவையை விட்டுக் கொடுக்க மாட்டான். நாமும் அப்படித்தான், மனிதன் அப்படித்தான் இருக்கணும், இருப்பான். ஆனால் சகாபாக்கள் மறுமை என்று வந்தால், சொர்க்கம் என்று வந்தால் இந்த அடிப்படை தேவையை கூட துச்சமாக மதித்தார்கள். சும்மா சும்மா போற போக்குல ஒரு அற்பமானது, ஒரு செத்த ஈயை மதிப்பது போல, செத்த ஆட்டை மதிப்பது போல, செத்த நாயை மதிப்பது போல இந்த உலகத்தையும் இந்த உலக வாழ்க்கையும் மனிதனுடைய அடிப்படை தேவைகளையும் மதித்தார்கள் சகாபாக்கள்.
எந்த அளவுக்கு முதல்ல நாம நம்முடைய அடிப்படை தேவைகளை எப்படி நாம அதை அடைய நினைக்கிறோம், அதை அடைவதில் எவ்வளவு ஆர்வம் காட்டுகிறோம் என்பதை அப்படியே ஒவ்வொன்றா நம்மையும் ஒப்பிட்டு சஹாபாக்களையும் ஒப்பிட்டு சில விஷயங்களை பார்ப்போம். முதல் தேவை மனிதனின் உணவு. அடிப்படை தேவையில முதலாவது வருவது உணவு. அந்த உணவுக்காக நாம எவ்வளவு ஓடுகிறோம், உழைக்கிறோம். எந்த மனிதனை கேட்டாலும் முதல்ல சொல்லுவான், இந்த அரசாங்க வயிற்றுக்காக தானே இத்தனை பாட்டு படுறோம், இத்தனை பாடுபடுவது இந்த அரசாங்க வயிற்றுக்காகத்தான் என்று சொல்வார்கள். உணவு தேவை பூர்த்தியாகிவிட்ட பிறகுதான் மற்ற அனைத்தையும் நாடுவார்கள், மற்ற அனைத்தையும் பேசுவார்கள். அப்ப உணவு என்பது ஒரு மனிதனின் அடிப்படை தேவை. உதாரணத்துக்கு நம்ம வெளியூர் போறோம், அந்த வெளியூர்ல உள்ள ஒரு நண்பருக்கு கால் பண்ணுவோம், இங்க இந்த ஊர்ல எந்த ரெஸ்டாரண்ட்ல சாப்பாடு நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் நாம வெளியூர் பயணம் செய்வதாக இருந்தால் நாம் அங்கு உள்ள நண்பர்களை விசாரிப்போம், அல்லது நண்பர்களின் நண்பர்களை விசாரிப்போம். சிலர் இருப்பாங்க, நான் போற போக்குல அப்படியே என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்டு போயிருவாங்க அப்படின்னு சொல்றவங்க கூட தங்களுடைய குடும்பத்தை அழைத்து போனால் அப்படி செய்ய மாட்டாங்க. நான் போற போக்குல என்னோட வேலை எங்கேயோ அந்த என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்டுருவாங்க, சாப்பாடே இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு டீ குடிச்சா போதும் என்று சொல்பவர்கள் நிறைய பேர் இருப்பார்கள். ஆனால் அவர்கள் அவர்களுடைய குடும்பத்தை அழைத்து போகும்போது, இல்ல இல்ல, என் பொண்டாட்டி பட்டினியோடு இருக்கக்கூடாது, என் பிள்ளைகள் பட்டினியோடு இருக்கக்கூடாது, என் குடும்பத்திற்கு தேவையான உணவை திருப்தியாக வழங்கிட வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பாங்க. தேடி கண்டுபிடிச்சு ஒரு நல்ல சாப்பாடு கடையில கூட்டிட்டு போய் அவங்களுக்கு நல்ல சாப்பாடு வாங்கி கொடுத்த பிறகுதான் திருப்தி அடைவோம். உண்டா இல்லையா? இது உண்மையாவே உண்டு, ஒவ்வொருவரும் செய்திருப்போம். ஆனால் சஹாபாக்கள் எப்படி இருந்திருக்காங்க தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு சபையிலே அமர்ந்திருக்கிறார்கள். ஒரு மனிதர் வருகிறார். அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, பட்டினியோடு இருக்கிறேன், வயிறெல்லாம் காஞ்சு போயிருக்கு, யாராவது ஏதாவது கொஞ்சம் உணவு கொடுங்க என்று கேட்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய பணியாள அழைச்சி, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை அழைச்சு, போய் வீட்டுல என்னுடைய வீடுகளில் போய் ஏதாவது உணவு இருக்கான்னு கேட்டுட்டு வாங்க என்று அனுப்பி வைக்கிறாங்க. அவங்க அல்லாஹ்வுடைய தூதருடைய அனைத்து மனைவிமார்கள் வீட்டிலையும் போறாங்க. அனைத்து வீடுகளிலும் சொல்லி வைத்தால் போல ஒரே பதில் வருகிறது, குடிப்பதற்கு தண்ணீரை தவிர வேறு எதுவும் இல்லை.
நாட்டினுடைய ஜனாதிபதி வீட்டுல, நாட்டினுடைய மிகப்பெரிய முதல் மந்திரியோட வீட்டுல குடிப்பதற்கு தண்ணீரை தவிர வேற எதுவும் இல்லை என்று பதில் வருகிறது. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் தான் அமர்ந்திருக்கிற அந்த சபையை பார்த்து, சஹாபாக்களை பார்த்து கேட்கிறார்கள், இதோ அல்லாஹ்வுடைய தூதருடைய விருந்தாளி ஒருவர் வந்திருக்கிறார், இவரை இன்றைய இரவு உணவில் யார் சேர்த்துக் கொள்கிறீர்கள் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சபையை பார்த்து கேட்கிறார்கள். சபை மொத்தமும் அமைதியா இருக்கு. அல்லாஹ்வுடைய தூதருடைய கண் அசைவுக்கு, கட்டளைக்கு காத்திருக்கக்கூடிய சஹாபாக்கள், ஊன்னு சொல்லிட்டா உயிரே கொடுக்கக்கூடிய சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதர் இரவு உணவுல சேர்த்துக்கங்கப்பான்னு சொல்றாங்க, அமைதியா உட்கார்ந்து இருக்காங்க. அந்த கட்டளையை நிறைவேற்றக்கூடாது என்பதற்காக இல்ல, அவங்க வீட்லயும் அதே நிலைமை தான். ஒவ்வொரு சஹாபாக்கள் வீட்லயும் இரவு உணவு இருக்கா இல்லையானே தெரியாத நிலை. அதனால அமைதியா இருக்காங்க. ஒரே ஒரு அன்சாரி தோழரின் கை மட்டும் உயர்கிறது, இன்றைய இரவு உணவில் நான் அவரை சேர்த்துக் கொள்கிறேன் என்று சொல்கிறார்கள். நமக்கு எல்லாருக்கும் தெரியும் அபூ தல்ஹா, அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கை உயர்த்தி, யார் அல்லாஹ்வின் தூதரே, இன்றைய எனது இரவு உணவில் நான் இவரை சேர்த்துக் கொள்கிறேன், இவரை எனது இல்லத்திற்கு அழைத்து செல்கிறேன் என்று வாக்கு கொடுத்துட்டு அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க, அவங்க கையை உயர்த்துறாங்கன்னா அவங்க வீட்டுல ஏதோ அப்படியே மலை மலையாக உணவுப் பொருள் கொட்டி கிடப்பதாக அர்த்தம் இல்லை. அவங்களுக்கும் தெரியாது, அவங்களுக்கும் அவங்க வீட்டுல என்ன இருக்குன்னு தெரியாது. அல்லாஹ்வுடைய தூதருடைய விருந்தாளின்னு சொல்லிட்டாங்களே, அதை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது என்பதற்காக அழைத்து செல்கிறார்கள். வெளியே அந்த விருந்தாளியை அமர வைத்து விட்டு உள்ளே போய் அவங்களுடைய மனைவிமாரிடத்திலே மஷூரா செய்கிறார்கள், டிஸ்கஸ் பண்றாங்க. மனைவியை அழைத்து உம்மு சுலைம், இந்த உம்மு சுலைம் அபூ தல்ஹா இவங்க இருக்காங்களே, இவங்களை போல தியாகம் செய்த தம்பதியர் இஸ்லாத்திற்காக அவ்வளவு தியாகம் செய்திருக்கார்கள். இந்த தம்பதியர்கள் அவ்வளவு பெரிய தியாகம். அவங்க வரலாறே பெரிய நீண்ட நெடிய வரலாறு, அதை சொன்னோம்னா ஒரு மணி நேரம் பத்தாது. தன்னுடைய மனைவிடத்துல போய் கேட்கிறாங்க அபூ தல்ஹா, உம்மு சுலைமே, இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு விருந்தாளி அனுப்பிச்சாங்க, அவங்கள அழைச்சிட்டு நான் வந்திருக்கிறேன், அவங்களுக்கு ஏதாவது உணவு இருக்கணும், உணவு இருக்கா? இப்பதான் கேட்கிறாரு, உணவு இருக்கா அப்படின்னு. அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையாக உங்களுக்கும் எனக்கும் உணவு இல்லை, நமது குழந்தைகளுக்கு சிறிய கவல உணவை வைத்திருக்கிறேன். நம்ம குழந்தைகளுக்கு தான் சாப்பாடு இருக்கு, உங்களுக்கும் எனக்கும் பச்சை தண்ணி தான் அப்படின்னு சொல்றாங்க.
சொன்னே இருவரும் மஷூரா செய்கிறார்கள். சரி, அல்லாஹ்வுடைய தூதருடைய விருந்தாளியை அழைச்சிட்டு வந்துட்டேன், நம்ம இப்ப அவங்களுக்கு சாப்பாடு போட்டே ஆகணும், என்ன செய்யலாம்? கலந்து ஆலோசிக்கிறார்கள், மஷூரா செய்கிறார்கள். கணவர் ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். இரவு குழந்தைகளை ஏதாவது கதை சொல்லி, பாட்டு பாடி, ஏதாவது சொல்லி அவர்களை உறங்க வைத்து விடு. பட்டினியோடு ஒட்டிய வயிறோடு குழந்தைகளை உறங்க வைத்து விடு. உறங்க வைச்சதுக்கு பிறகு அவரை நான் வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு வரேன், நீங்கள் விளக்கை ஏற்றுவது போல, வெளிச்சம் வேணும்ல சாப்பிடுறதுக்கு, அதனால விளக்கை ஏற்றுவது போல ஏற்றி விளக்கை அணைத்து விடுங்கள். அதுக்கு பிறகு நாம உட்கார்ந்து நாம் பாத்திரத்தை எல்லாம் உருட்டி சாப்பிடுவது போல பாவனை செய்து கொள்ளலாம், நடிச்சுக்கலாம். அவர் வந்த விருந்தாளி இருக்கிற உணவை திருப்தியா சாப்பிட்டுட்டு போகட்டும் அப்படின்னு ஆலோசனை கொடுக்குறாங்க. சிந்திச்சு பாருங்க. முதல்ல நாம இந்த இடத்துல இருந்து நம்ம வீட்டுல உணவு இருக்கா இல்லையான்னு தெரிகிற நிலையில இருந்தா அழைச்சிட்டு போறதே பெரிய விஷயம். அழைச்சிட்டே போக மாட்டோம். அதையும் மீறி அழைச்சிட்டு போனா ஒரு தாய், தம்முடைய வீட்டில் உள்ள ஒரு தாய் என்ன சொல்லுவார்? உன்னை கட்டினதுக்கு நான் வேணா பட்னியா கிடக்குறேன், நீ பட்னியா கெடு, என் பிள்ளைகளை ஏன் பட்னி கிடக்க சொல்ற? எல்லா தாயும் அப்படிதான் பேசுவாங்க. தாய் மனம் அப்படித்தான், பிள்ளைகளை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. ஆனால் உம்மு சுலைம் சொல்கிறார்கள், சரி ஓகே பண்ணலாம். கணவர் சொல்றாங்க, ஆலோசனை கொடுக்கறாங்க, அதை அப்படியே செய்கிறாங்க. குழந்தைகளை தூங்க வச்சிடறாங்க, விருந்தாளியை வந்து அமர வைக்கிறாங்க, விளக்கை ஏற்றுவது போல ஏற்றுகிறார்கள், அணைத்து விடுகிறார்கள், இருவரும் சாப்பிடுவது போல நடிக்கிறார்கள். நமக்கு விளங்குற மாதிரி சொல்லணும்னா அந்த சோறு போடு, குழம்பு ஊத்து, ரசத்தை போடு அப்படின்னு சாப்பிடுவது போல நடிக்கிறார்கள். விருந்தாளி திருப்தியா சாப்பிட்டுட்டு போறாங்க. இது நடந்து முடியுது. அன்று அடுத்த நாள் காலை ஃபஜ்ர் தொழுகைக்காக அபூ தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதரை பார்க்க போகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சிரித்து கொண்டே அபூ தல்ஹாவை வரவேற்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் அபூ தல்ஹா, வாங்க. சிரிக்கிறாங்க ரொம்ப சந்தோஷமா புன்முறுவலோடு. அல்லாஹ்வுடைய தூதருடைய முகத்துல சிரிப்பை பார்த்தா ஒட்டுமொத்த சகாபாக்களும் எதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சிரிக்கிறாங்க, நானும் சிரிக்கணுமே, எனக்கும் தெரிஞ்சுக்கணுமே என்று ஆர்வப்படுவாங்க. அப்படி ஆர்வப்பட்டு கொண்டே கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்கள் முகத்தில் என்றும் இல்லாத புன்னகை இருக்கிறதே, என்ன காரணம் என்று கேட்கும் பொழுது, நேற்று நீயும் உன் மனைவியும் செய்த காரியத்தை பார்த்து அல்லாஹ் சிரித்தான். அன்று இரவு முழுவதும் அல்லாஹ் சிரித்தான், அல்லாஹ் மகிழ்ச்சி அடைந்தான், ஆகவே நானும் மகிழ்ச்சியோடு இருக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். அந்த நேரத்துல வசனம் இறங்குது. 59வது அத்தியாயம் 9வது வசனம் இறங்குது.
அவர்கள் தங்களுக்கே தேவை இருந்த போதும் பிறருக்கு முன்னுரிமை அளிக்கிறார்கள். தங்களுக்கு அதிகமான தேவை இருக்கிறது, அப்படி தேவை இருக்கிற போதும் கூட பிறருக்கே முன்னுரிமை அளிக்கிறார்கள். அப்படி அழைப்பவர்களே ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்களே வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் வசனத்தை இறக்கி வைக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் அதை ஓதி காட்டுகிறார்கள். பாருங்க, உணவு விஷயத்தில் எவ்வளவு தியாகம். இன்னும் ஏராளமான விஷயங்கள் இருக்கு, ஏராளமான சம்பவங்கள் இருக்கு. ஒரு விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன். அதே போல உடை, உடை என்று வந்து விட்டால் இஸ்லாமிய சமுதாயத்தை அடிச்சுக்கவே முடியாது. தீபாவளிக்கு இல்லாத வியாபாரம் ரம்ஜான்ல நடக்கும். நல்ல சிகு சிகு சிகுன்னு ட்ரெஸ் எல்லாம் ரம்ஜான்ல தான் கடையில இறக்குமதி ஆகும். ஏன்? அவ்வளவு உடையை அணிவதில் இஸ்லாமிய சமூகம் அவ்வளவு ஆர்வம் காட்டும். இஸ்லாமிய சமூகம், நாம் வாழ்கிற சமூகம் மட்டும் இல்ல, அரபியர்களும் அப்படித்தான். அரபியர்கள் உடை விஷயத்தில் அவ்வளவு கவனமாக இருப்பார்கள். அப்படி இருக்கிற காலத்துல கூட உடை விஷயத்துல எவ்வளவு பெரிய தியாகங்கள் செய்திருக்கிறாங்கன்னா அதுக்கும் ஏராளமான சம்பவங்கள் இருக்கு. ஒரே ஒரு செய்தியை, அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா, அல்லாஹ்வுடைய தூதருடைய நெருங்கிய தோழரான அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உற்ற தோழர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகள் அஸ்மா, அவங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஹிஜ்ரத் செய்றாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஹிஜ்ரத் செய்யலாம் அப்படின்னு பிளான் பண்ணி ஹிஜ்ரத் செய்ய முற்படும் பொழுது அவர்கள் செய்த தியாகம் அளவில்லாத தியாகம். அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பத்தி பேசினா ஒரு மணி நேரம் பேசலாம். அளவில்லாத தியாகம் செய்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தந்தை திட்டிட்டு இருக்கிறாங்க அபூபக்கரை, என்ன நீங்க இப்படி பண்றீங்க, ஒரு குழந்தைகளுக்காக எதுவுமே வைக்காம போறீங்களே. கண் தெரியாத தந்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திட்டிக் கொண்டு இருக்கிறார்கள். நீங்க பாட்டுக்கு இருக்கிறதெல்லாம் வலிச்சிட்டு அந்த முகமது கூட போறீங்களே. அப்போ அவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கல. முகமது கூட போறீங்களே, பெண் குழந்தைகள் இருக்கிறாங்களே, ஆயிஷா அஸ்மான் 2 குழந்தைகள் இருக்காங்களே, விட்டுட்டு போறீங்களே அப்படின்னு திட்டிட்டு இருக்கிறாங்க. அப்ப அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூழாங்கற்களை பொறுக்கி கொண்டு வந்து பொற்காசுகள் போடுகிற அந்த பையில, தினார்கள் போடுகிற அந்த பையில வைத்து தன்னுடைய தாத்தா கிட்ட போய் தொட்டு பாருங்க, கண் தெரியாத தாத்தாட்ட கையில கொடுத்து தொட்டு பாருங்க, அபூபக்கர் வெறுமனே எங்களை விட்டுட்டு போகல, இந்த பொற்காசுகளை எங்களுக்காக விட்டுட்டு தான் போறாங்க, தினார்களை விட்டுட்டு தான் போறாங்க என்று சொல்லி தந்தையை தந்தையினுடைய தந்தையிட்டிருந்து காப்பாற்றுறாங்க. உணவு ஏற்பாடுலாம் செய்யறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் ஹிஜ்ரத் செய்து போவதற்கான உணவு ஏற்பாடுகளை செய்கிறார்கள். அந்த உணவு ஏற்பாடை செய்து அவர்கள் குகையிலே அமர்ந்திருக்கும் போது 3 நாட்கள் குகையிலே தங்கியிருக்கிறார்கள். அந்த 3 நாட்களும் கர்ப்பிணியாக இருந்த அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா தான் உணவை கொண்டு போய் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தாங்க.
கர்ப்பிணியாக இருக்கிற அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அல்லாஹ்வுக்காகவும் அல்லாஹ்வுடைய தூதருக்காகவும் அல்லாஹ்வுடைய தூதருடைய தோழர்களாக தனது தந்தைக்காகவும் நடந்து போய் உணவு கொடுத்துட்டு வராங்க. அவங்க இறுதியாக கிளம்புற நாள்ல உணவு பையும் தண்ணீர் பையும் ரெடி செய்து பேக் பண்ணி ஒட்டகத்தின் மீது கட்டணும். கட்டுறதுக்கு கச்சை துணி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த துணி இல்லை, அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா இல்லை. உடனே பெண்கள் ஆடையை கட்டி கொள்வதற்காக கச்சை துணி பயன்படுத்துவார்கள். எதை வேணாலும் விடுவாங்க, ஆடையே இல்லாம இரவல் ஆடை வாங்கிக்குவாங்க. இந்த கச்சை துணி இல்லாமல் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அதுதான் ஆடையை இறுக்கமாக பிடித்துக் கொள்ளும். அந்த கச்சை துணியை அவிழ்த்து இரண்டாக கிழித்து ஒன்றை அந்த சாப்பாட்டிலையும் ஒன்றை தண்ணீருக்குள்ளேயும் கட்டி கொள்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் பார்த்து, நீ இரு கச்சை உடையவள் அப்படின்னு அஸ்மா ரலியல்லாஹு அவர்களை புகழ்கிறார்கள். அஸ்மாவே, நீ செய்வது சாதாரண தியாகம் இல்ல, நீ எப்பொழுதுமே இரண்டு கச்சையோடு இருப்பாய், சொர்க்கத்திலேயே இரண்டு கச்சையோடு தான் இருப்ப என்று அஸ்மா ரலியல்லாஹு அவர்களை பார்த்து புகழ்கிறார்கள். ஆடை விஷயத்துல எவ்வளவு பெரிய தியாகம். அடுத்ததாக இருப்பிடம். மனிதனுடைய வாழ்க்கையில ஒட்டுமொத்த வாழ்க்கையும் ஒரு மனிதன் செலவிடுகிறான்னு சொன்னா அவனுடைய இருப்பிடத்திற்காக தான் செலவிடுவான். சில இடங்கள்ல 2-3 தலைமுறையை செலவிடுவார்கள். எங்க அப்பா வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டாரு, எங்க தாத்தா இடம் வாங்கிட்டாரு. எங்க தாத்தா வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டாரு, எங்க அப்பா இடம் வாங்கிட்டாரு. எங்க அப்பா வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டாரு, நான் தான் இப்ப வீடு கட்டி போறேன் என்று 2-3 தலைமுறைகளாக ஓடுகிறார்கள், உழைக்கிறார்கள். வீடை கட்ட வேண்டும், தனக்குன்னு ஒரு இருப்பிடத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக மனிதன் ஓடுகிறான், உழைக்கிறான், ஓடாக தேய்கிறான். அந்த வீடு இல்லாதவங்க கிட்ட கேட்டு போனா அதனுடைய வழி தெரியும். ஏதாவது சொந்த வீடு வாங்கிட மாட்டோமான் தான் உழைச்சிட்டு இருக்கிறேன் என்று சொல்பவர்கள் ஏராளம். அப்படி ஒரு வீட்டிற்காக, ஒரு இருப்பிடத்திற்காக போராடுகிற அந்த சமுதாயத்துக்கு மத்தியில இன்னைக்கு நம்ம எளிமையா சொல்லிடலாம், அன்னைக்கெல்லாம் இடம் ஈஸியா கிடைச்சதுங்க, இன்னைக்குதான் கிடைக்கிறது இல்லைன்னு. அப்படியெல்லாம் இல்லை. அன்னைக்கும் இடத்திற்கு இப்ப என்ன மதிப்பு இருக்குதோ அன்னைக்கு உள்ள தீனாருக்கு தகுந்த மதிப்பு அப்பவும் இருந்தது. அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட ஒரு சபையில அமர்ந்திருக்கிறாங்க. இதே போல ஒரு மனிதர் வருகிறார். அல்லாஹ்வுடைய தூதரே, வேறொருவருக்கு சொந்தமான ஒரு பேரிச்சம்பழம், என்னுடைய பேரிச்சம்பழத்தினுடைய மரம் என்னுடைய இடத்தில் அமைந்திருக்கிறது. என்னுடைய இடத்தை நான் பாதுகாத்துக் கொள்வதற்காக வேலி அமைக்கலாம் நினைக்கிறேன்.
வேலி அமைச்சு என் இடத்தை பாதுகாக்கணும்னு நினைக்கிறேன், அதுக்கு அந்த மரம் இடைஞ்சலாக இருக்குது. அந்த மரத்திற்கு சொந்தக்காரான யாரோ அவரை அழைத்து அந்த மரத்தை எனக்கு வாங்கி கொடுங்க, நான் வந்து என் இடத்தை நான் பாதுகாத்துக்கிறேன். அப்பவும் இடத்தை பாதுகாப்பதிலே மக்கள் மும்முரமாக இருந்தார்கள். நான் என் இடத்தை பாதுகாக்கணும், அதுக்கு அந்த மரத்தை விலை பேசி எனக்கு முடிச்சு கொடுங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட ஒருவர் வந்து கேட்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் உடனேயே அந்த ஒரு மரத்திற்கு சொந்தமான ஒருவரை அழைத்து, எப்பா இந்த ஒரு மரம் உனக்கு சொந்தமானது, அவர் இடத்துல இருக்குது, அவர் இடத்த வேலி அமைக்கணும்னு கேட்கிறாரு, நீ கொடுத்துட்டா உனக்கு இதுக்கு பகரமா சொர்க்கத்துல ஒரு மரம் கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். அந்த ஒற்றை மரத்தின் மனிதரும் அதை மறுத்து விடுகிறார். அந்த ஒத்த மரம் அவங்களுக்கு அவ்வளவு பெருசு இல்ல, அல்லாஹ்வுடைய தூதரே அது எனக்கு வேணும் அப்படின்னு மறுத்துறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் இதை விட்டுறாங்க, அவ்வளவுதான். இது அல்லாஹ்வுடைய தூதருக்கு இந்த கேஸ் வருது, கேட்கிறாங்க, அதை மறுக்கிறாங்க, விட்டுறாங்க. இதுலயும் நமக்கு படிப்பினை இருக்கு. உதாரணத்துக்கு இப்போ உள்ள எம்பி, எம்எல்ஏ, அல்ல ஏரியா கவுன்சிலர்னே வச்சுக்கலாம். அவர்கிட்ட ஒரு பரிந்துரைக்காக போறோம். அந்த பரிந்துரையை அவர் அந்த மனிதரை கூப்பிட்டு சொல்கிறார். அந்த மனிதர் கேட்கல. இப்ப என்ன ஆகும்? ஏரியா கவுன்சிலர் நான் சொல்றேன் நீ கேட்க மாட்டியா? இப்போ அந்த அந்த இடத்திற்கும் மரத்திற்கும் சொந்தமான ஒரு பிரச்சனையை போய் கவுன்சிலருக்கும் மரத்திற்கும் சொந்தமானவராக மாறிடும். நான் சொல்றேன் நீ கேட்க மாட்டேங்கிறியான்னு ஆயிரும். அல்லாஹ்வுடைய தூதர் அப்படிலாம் சொல்லல. உனக்கு சொந்தமான அவருக்கு கேட்க வேண்டிய உரிமை இருக்கிறது, கேட்கிறார். உனக்கு சொந்தமாக இருக்கிறது நீ மறுக்கிறாய், உன்னுடைய உரிமை அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் இலகுவாக விட்டுறாங்க. இது சாதாரண விஷயம், நமக்கு கேட்கும் போது அப்படித்தானே தெரியுது. ஆனால் அந்த ஒற்றை மனிதர் தரமாட்டேன்னு சொல்லிட்டு போனாரே, அந்த மனிதர் பின்னாடியே ஒரு நபர் போறார். அந்த சபையில இருந்து அமர்ந்த ஒரு மனிதர், ஒரு நபர் எழுந்து அந்த மனிதர் பின்னாடியே போய் அவர்கிட்ட ஒரு வியாபாரம் பேசுறார். எனக்கு சொந்தமான ஒரு தோப்பு இருக்கிறது, ஏறத்தாழ 600, ஹதீஸ்ல வருது, 600 700 மரங்கள் கொண்ட ஒரு பேரிச்சம்பழ தோப்பு இருக்கிறது. அந்த தோப்பை நீ வச்சுக்கோ, இந்த ஒற்றை மரத்தை எனக்கு கொடு, இந்த ஒற்றை மரத்தை நான் அல்லாஹ்வின் தூதரிடம் ஒப்படைத்து விடுகிறேன், கொடுக்கிறியான்னு வியாபாரம் பேசுறாங்க. அந்த 600 700 மரத்தின் மீது கொண்ட ஆர்வத்தின் காரணமாக அவர் அந்த ஒற்றை மரத்தை இவருக்கு விலை பேசி முடித்து விடுகிறார்கள். அந்த ஒற்றை மரத்திற்கான உரிமத்தை பெற்று நேரா அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வராங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த ஒற்றை மரம் கொண்டு வந்துட்டேன், இதோ நீங்கள் கொடுத்தால் ஒற்றை மரத்தை நான் கொடுத்து விடுகிறேன் என்று நீங்கள் சொன்னீங்கல்ல, அதை நான் கொண்டு வந்துட்டேன். நீங்கள் யாருக்கு விரும்பினீர்களோ அந்த இடத்தை சேர்ந்தவருக்கு இந்த ஒற்றை மரத்தை கொடுத்து விடுங்கள். அதற்கு பகரமாக இந்த மரத்திற்கு சொந்தக்காரரான அவருக்கு நீங்கள் கொடுத்தீர்களே ஒரு வாக்குறுதி, எப்ப அந்த ஒற்றை மரத்தை கொடு, உனக்கு சொர்க்கத்துல ஒரு மரம் கிடைக்கும் என்று நீங்கள் சொன்னீர்களே, உங்க வாயார சொன்னீங்களே, அந்த வாக்குறுதியை எனக்கு தாங்க யார சொல்லலாம். அபூ தல்ஹா கேட்கிறாங்க. சிந்திச்சு பாருங்க, 600 700 மரத்தை பேசணுமா, விலை பேசணுமா?
100 மரத்தை பேசலாம் அதிகபட்சம். 100 மரம் இருக்குப்பா, ஒத்த மரத்தை கூட 100 மரத்தை விலை பேசலாம்ல. 600 700 மரத்தை விலை பேசுறாங்க. ஒரு தோப்பு முழுவதும் விலை பேசி அப்படியே கொடுத்துட்டு ஒத்த மரத்தை வாங்கிட்டு வந்து அந்த ஒத்த மரத்தையும் சொர்க்கத்துல கிடைக்கிற ஒத்த மரத்துக்காக அல்லாஹ்வுடைய தூதரே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், அபி தஹிதா ஃபில் ஜன்னா, அபி தஹிதாவுக்காக ஒற்றை மரம் இல்ல, ஏராளமான பேரிச்சம் குலைகள் காய்த்து தொங்கப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு மரங்கள் சொர்க்கத்துல காத்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அந்த சந்தோஷத்தோட வீட்டுக்கு போறாங்க. போய் மனைவி அழைக்கிறாங்க, உம்மு தஹிதாவே வாங்க வெளியே வாங்க, இதோ இந்த தோப்பு இருக்குதே, இந்த தோப்பின் நடுவிலே வீடு இருக்குதே, இந்த வீடு நம்மளது இல்ல, இந்த தோப்பு நம்மளது இல்ல, வாங்க வெளியேறுங்க. உம்மு தஹிதா என்ன ஆச்சு கேக்குறாங்க. சொர்க்கத்தில் கிடைக்கிற ஒற்றை மரத்திற்காக இந்த 600 மரத்தையும் நான் விலை பேசி முடித்து விட்டேன். சொர்க்கத்துல நமக்கு உங்களுக்கும் எனக்கும் ஒற்றை மரம் கிடைக்கும், வாங்க நம்ம வெளியே போவோம் என்று தங்களுடைய இருப்பிடத்தை காலி செய்ய அழைக்கிறார்கள். அந்த மனைவி சொல்கிறார்கள், சுபஹானல்லாஹ், அந்த வார்த்தையை பாருங்க, இதுவரை நீங்கள் செய்த வியாபாரங்களிலேயே இதுதான் சிறந்த வியாபாரம், ரப்பி இதுதான் சிறந்த வியாபாரம், இதுதான் சிறந்த வியாபாரம், இதுதான் சிறந்த வியாபாரம், 3 முறை சொல்கிறார்கள். எப்படி இருக்கும்? இடத்தை எவ்வளவு சொர்க்கம்னு சொன்னா போதும் துச்சமா மதிப்பாங்க எல்லாத்தையுமே. அப்படி இல்லைன்னா உயிரை விட்டுருப்பாங்களா? யாரெல்லாம் சொர்க்கத்திற்காக முற்படுங்கள் என்று சொல்லும் பொழுது ஒரு பேரிச்சம்பழத்தை கையில் வைத்திருந்த ஒரு பேரிச்சம்பழ துண்டை தூக்கி வீசிட்டு போர்க்களத்துல போய் உயிரை விட்ட சம்பவம் கேள்விப்பட்டிருக்குமா இல்லையா? அந்த பேரிச்சம்பழத்தை வாயில போட்டு சாப்பிடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிரும்? ஒரு 30 செகண்ட், அரை மணி, அரை நிமிடம் ஆகும். அந்த நிமிடத்தை கூட, 30 வினாடிகளை கூட சொர்க்கத்தை அடைவதிலிருந்து என்னை தாமதப்படுத்தி விடக் கூடாது என்று நினைத்தார்கள் சஹாபாக்கள். அதனாலதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அவருடைய தியாகத்தின் ஆழத்தை புரிந்துதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், அவர்கள் ஒரு கையோ அல்லது பாதியோ தான் தர்மம் செய்வார்கள், நீங்கள் உஹது மலை அளவு செய்வீர்கள், அந்த தர்மத்திற்கு உங்களது தர்மம் ஈடாகாது. அவ்வளவு ஆழமானது, அவ்வளவு நம்பிக்கையானது சஹாபாக்களுடைய தியாகம். அப்ப அதே போன்ற தியாக உணர்வோடு நாமும் தியாகம் செய்தால், நாமும் செய்தால் இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக அதற்குரிய முழுமையான கூலியும் நம்மை வந்து சேரும் என்று கூறியவனாக எனது முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன்.